ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி இருபதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாம் இப்போது மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை தன் மடியில் கிடத்தி கொண்டு அவனது ஓரோரு அவயவமாக நமக்கு காட்டிக்கொண்டே வந்து இப்ப நிறைவாக கண்ணபிரானுடைய கேசம், திருக்குழல் கற்றை, அதை அனுபவிக்க நாம் அத்தனை பேரும் இப்போது தயாராகிவிட்டோம். கண்ணபிரானும் போன பாட்டுல என்ன பண்ணிட்டான், ஒரு சிலர் இவன் அழகை ரசிக்காமல் அங்க போய் சிற்றில் இழைக்கிறேன்னு மணல் வீடு கட்டின்னு இருந்தா அவளையும் இழுத்துன்னு வந்துட்டான். இப்ப பாக்குறான் கண்ணபிரான். இதுதான் கடைசி பாட்டு. இதுக்கப்புறம் பல ஸ்ருதின்னு ஒண்ணு இந்த பதிகத்தில் இருந்தாலும் கூட அழகின் அனுபவம் அப்படின்னா இதுதான் நிறைவான பாடல். கண்ணன் பார்த்தான், யாராவது மிச்சம் விட்டு போயிருக்காளா, இன்னும் யாராவது நம்முடைய அழகை வந்து ரசிக்க வேண்டி இருக்கா, யாரா மிச்சம் இருக்காளான்னு பார்த்தான். அப்படின்னா என்ன அர்த்தம், நாம என்ன பண்ணணும்னா இந்த லிங்க் எல்லாம் நமக்கு யூடியூப்ல வீடியோ இருக்கு இல்லையா, யாராவது நம்முடைய அன்பர்கள் யாரு இருந்தாலும் கண்ணபிரானுடைய திருமேனியை எல்லாரும் அனுபவிக்க வேண்டித்தானே, எல்லாருக்கும் நாமளும் ஷேர் பண்ணணும். அதனாலதான் கண்ணன் அப்படியே தேடினான், இன்னும் யாராவது மிச்சம் இருக்காளான்னு பார்த்தா கன்று குட்டிகள் அதெல்லாம் அப்படியே மேயறதுக்காக போயிடுத்து. கண்ணன் யோசிச்சான், ஐயோ எனக்கு இந்த பசுமாடு கண்ணுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும், அந்த கன்றுகளும் வந்து என்னுடைய அழகை ரசித்தால் நன்னா இருக்குமே. இன்னும் ஒரு பாட்டு தான் பெரியாழ்வார் யசோதை பாட போறா, குழல் கற்றைகளை பற்றி பாட போறா, அந்த கன்றுக்குட்டியும் கூட்டுன்னு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடு கிடுகிடுன்னு கண்ணன் எங்கேயோ ஓடிட்டான். இப்ப பெரியாழ்வார் யசோதை பார்த்தா இவன் எங்கடா கிடுகிடுன்னு ஓடுறான்னு பார்த்தா ஒரு கோல், தங்கத்தாலான ஒரு கோல். மாடு மேய்க்கிறதுக்குன்னா பொதுவா மரத்தால் செய்யப்பட்ட குச்சியைத்தான் வைத்துக் கொண்டிருப்பார்கள். கண்ணன் என்ன பண்ணானா பொன்னாலான கோல், தங்க கோல், அந்த குச்சியை கையில எடுத்துனான். இப்ப கண்ணுக்குட்டியெல்லாம் வழிமறிச்சு என் அழகை ரசிப்பதற்காக அழைச்சின்னு வர போறேன்னு சொல்லி ட்ரியோன் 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 ட்ரியோன்னு சொல்லி கண்ணபிரான் ஓட ஆரம்பிச்சுட்டான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா இது என்னடா இது, அஞ்சு மாச குழந்தை பாட்டுக்கு தங்க கோலை கையில் கொண்டு கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடுறதேன்னு சொல்லி பெரியாழ்வார் யசோதையும் பின்னாடி ஓட, அழகை ரசிக்க வந்த நாமும் பின்னாடி ஓட, இருபதாவது பாசுரம் கண்ணபிரான் ஓட, பின்னே நாமும் ஓட, முன்னே கன்று ஓட, இருபதாவது பாசுரம் அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்து எங்கும் ஆர்ப்ப மழகன்று இனங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கும் ஆர்ப்ப மழகன்று இனங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. இப்ப கண்ணன் ஓடிக்கொண்டிருக்கிறான். எப்படி ஓடுறானா? அழகிய பைம்பொன்னின் கோல் கையில பார்த்தா மாடு மேய்ப்பதற்குரிய குச்சியை எடுத்துட்டான். நம்மால் பாருங்களேன், அஞ்சு மாசத்திலேயே மாடு மேய்க்க குச்சி எடுத்தவன் எடுத்தானா. அது எப்பேற்பட்ட குச்சின்னா அழகிய அழகு மிக்கதாக கண்ணுக்கு இனியதாக இருக்கிறது. அதுவும் கண்ணனுடைய கையில வந்து அந்த கோல் அமரும் போது அந்த கோலுக்கே ஒரு தனி அழகு வந்த மாதிரி இருக்கான். நினைச்சு பாருங்களேன், இன்னைக்கும் மன்னார்குடி ராஜகோபாலன் செண்டு என்ற அந்த ஆயுதம் கையில் ஏந்தி இருப்பார் அல்லவா, மாடு மேய்க்கக்கூடிய செண்டு, செண்டலங்காரன் என்றே அவனை குறிப்பிடுவார்கள். இப்படி வளைந்து வந்து இருக்கும் அந்த கோல் சாட்டை போல் கையிலே ஏந்தி கொண்டிருப்பான். அவர் கையில ஏந்தினா அது தனி அழகா இருக்கு இல்லையா? அதனாலதான் அழகிய அழகு மிக்கதான, அதுவும் சாமானிய குச்சி இல்லையா, பைம்பொன்னின், பொண்ணுன்னா தங்கம், பைம்பொன் அப்படின்னா பசும் தங்கம், பசுமையான தங்கம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பியூர் தங்கம், புதிய தங்கம், பசுமையான தங்கம், அழகாவும் இருக்கு, பசும் தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கு. அழகிய பைம்பொன்னின் கோல். அப்படிப்பட்ட மாடு மேய்க்கக்கூடிய கோலை, அந்த குச்சியை, அந்த ஸ்டிக், அந்த சாட்டை, அதை கையிலே ஏந்தி கொண்டான். எப்படி? அங்கை கொண்டு. அம்முன்னா அழகியன்னு அர்த்தம். அம் கை அப்படின்னா அழகான கை. கோல் தான் அழகுன்னு நினைச்சேடா, அந்த கோலுக்கு எப்படி அழகு வந்ததுன்னா அங்கை கொண்டு, அதை அழகான கையில கண்ணன் பிடிச்சுட்டான் இல்லையா, அதனாலதான் இன்னும் அழகா இருக்கு. அது மட்டும் இல்லையா, கண்ணன் அந்த கோலை பிடித்து இருக்கும் விதத்தை பார்க்கும்போது அவன் கைக்கு இன்னும் அழகு கூடின மாதிரி இருக்கான். மணவாள மாமுனிகள் இங்க ரொம்ப அழகா வியாக்கியானம் பண்றார். அவன் கையை வெறுமனை வச்சிருந்தாலே அதுக்கே திருஷ்டி சுத்தி போடணும், அவ்வளவு அழகான திருக்கரம். ஏன்னா அந்த புறங்கை பார்த்தேன்னா ஒரு கருநீல வண்ணத்துல இருக்கும், உள்ளங்கை பார்த்தேன்னா இளஞ்சிவப்பு பிங்க் கலர்ல இருக்கும். அத்தோட இந்த விரல்கள் நகங்கள்லாம் பார்த்தேன்னா அப்படி ஒரு வெளுப்பு வண்ணத்துல இருக்கும். அந்த கலர் காம்பினேஷனே கண்ணனுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். கண்ணனுக்கு திருமேனிலேயே அந்த கான்ட்ராஸ்ட் பரபாகம்ங்கிறது எங்க இருக்கும்னா அவனுடைய அந்த திருக்கரத்தை சேவிக்கும் போதுதான் இந்த பக்கம் கருநீலம், இந்த பக்கம் இளஞ்சிவப்பு, இங்கே வெண்மை, எல்லாம் அப்படி கலந்து ஒரு இடத்தில் வருகிறது அல்லவா? அப்படிப்பட்ட அழகான கை. இது சும்மா இருந்தாலே அழகு. அதுல தங்க நேரத்துல ஒரு குச்சியையும் பிடிச்சுண்டு அப்படி மன்னார்குடி ராஜகோபாலனை போல நின்னான்னா அந்த அழகு எவ்வளவு நன்னா இருக்கும். அப்போ அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை, ஏற்கனவே அழகா இருக்கும் கையில இன்னும் அழகு சேர்க்கும்படியான அந்த கோலையும் கொண்டு பிடித்து கொண்டு இவன் ஓர இடத்துல நின்னாலும் பரவாயில்ல, இப்ப கண்ணுக்குட்டியெல்லாம் வழிமறிச்சு அழிச்சுன்னு வர போறேன்னு ஓடுறான். பொதுவா மாடுகள் கூட கொஞ்சம் மெதுவா நடந்து போகும். இந்த கன்றுக்குட்டிகள் இருக்கே துள்ளி துள்ளி ஓடும். கன்றுகள் துள்ளி ஓடுறதுன்னா உனக்குத்தான் துள்ள தெரியுமா, நானும் சின்ன கண்ணுக்குட்டி தான், நானும் துள்ளி துள்ளி வரேன் பாருன்னு சொல்லி கண்ணனும் தத்தி தாவி துள்ளி துள்ளி கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடினானா. அப்படி ஓடும்போது என்ன ஆகுதுன்னா கழல்கள் சதங்கை கலந்து எங்கும் ஆர்ப்ப, கண்ணபிரான் திருவடிகள்ல வீரக்கழலும் சலங்கையும் அணிவித்திருக்கிறார்களாம். வீரக்கழல் அப்படின்னு சொன்னா அது ஒரு காப்பு போல இருக்கும். அப்படி அணியக்கூடிய திருவடியில் அணியும் ஆபரணம் காப்பு போல் இருப்பது கழல்னு சொல்லக்கூடிய வீரக்கழல். அது வீரத்தண்டை, வீரத்துக்கான அடையாளம். இன்னொன்னு சதங்கைன்னு சொன்னா சலங்கை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சலங்கை ஒலின்னு சொல்றா இல்லையா, அந்த சலங்கையும் அணிஞ்சுன்னு இருக்கான். அப்ப ரெண்டு விதமான திருவாபரணங்கள் அவனுடைய திருக்கால்கள்ல அணிவித்திருக்கிறார்களாம். ஒண்ணு என்னன்னா கழல்கள், ஒரு காப்பாக வீரத்தண்டையாக இருக்கக்கூடிய கழல். ரெண்டாவது சதங்கைன்னு சொல்லக்கூடிய சலங்கை, ஜல் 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 ஜல்னு சலங்கை ஒலி ஏற்படும். இப்ப இது ரெண்டும் நம்மால் துள்ளி துள்ளி கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடுறான் இல்லையா, யாரு அஞ்சு மாசம் கூட நிரம்பாத கண்ணபிரான் கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடின்னு இருக்கான் இல்லையா. இந்த கழல்கள் சதங்கை அப்படின்னா கழல்களும் சதங்கைகளும் கலந்து எங்கும் ஆர்ப்ப. ஆர்ப்பனா ஒலி எழுப்பன்னு அர்த்தம். ஆர்த்தல் அப்படின்னா ஒலி எழுப்புதல். இப்ப இந்த சலங்கையும் கழலும் உரச உரச அப்போ ஒரு சத்தம் கேட்கறதான். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவேல காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோன்னு பாடினா இல்லையா, அங்கே தயிர் கடைபவர்களுடைய அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் உரசி அதனால சத்தம் எழறதுன்னா, இங்க ஆண்டாளோட திருத்தகப்பனார் பெரியாழ்வார் பாடுறார், கண்ணன் திருவடியில கழலும் சலங்கையும் உரச உரச கலந்து அப்படின்னா இந்த இடத்துல உரசன்னு அர்த்தம். அதைத்தான் கலகலப்பன்னு ஆண்டாள் பாடினா பாருங்க. அப்படி கலந்து ரெண்டும் ஒன்றாக கலகல கலகல என்று கலந்து எங்கும் எல்லா திசைகளிலும் ஆர்ப்ப ஒலி எழுப்ப. இப்ப கண்ணன் ரொம்ப வேகமா துள்ளி துள்ளி ஓடுறான். பெரியாழ்வார் யசோதை பின்னாடி ஓட, பெரியாழ்வார் யசோதையை பின்பற்றி நாம ஓட, கண்ணன் எங்க போனான்னு தெரியல, ரொம்ப வேகமா போயிட்டான். ஆனா பிரச்சனை இல்ல, கலந்தெங்கும் ஆர்ப்ப, இந்த சலங்கையின் ஒலி இருக்கு இல்லையா, எங்கும் எல்லா திசைகளிலும் ஆர்ப்ப ஒலி கேட்டுட்டே இருக்கிறதுனால அந்த சத்தம் எங்கேருந்து வருதுங்கிறத வச்சே ஓ இந்த திசையை நோக்கித்தான் கண்ணன் போயிருப்பான்னு சொல்லிட்டு நாம பின்னாடி ஓடின்னு இருக்கோம். இப்ப நேயர்களான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்ணன் கண்ணுக்குட்டியை வழிமறிக்கத்தான் போறான்னு. ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு இன்னும் தெரியாதே, இவன் எதுக்கு ஓடுறான் எங்க ஓடுறான்னு தெரியல. இப்ப அந்த சலங்கை ஒலியை வைத்து இங்கேதான் கண்ணன் சென்றிருக்க வேண்டும்னு ஒரு குத்து மதிப்பா பெரியாழ்வார் யசோதை போய் எதுக்கு ஓடினா என்னடா பண்ணான்னு பார்த்தா, காலில் அந்த வீரக்கழலையும் சலங்கையும் அணிஞ்சுண்டு கையில அந்த தங்க கோலை எடுத்துண்டு கன்று குட்டிகள் எங்கேயோ ஓடின்னு இருக்கு. இவன் கரெக்டா நடுவுல போய் வழிமறிச்சு அந்த கோலை காட்டி, கன்று குட்டிகளே நில்லுங்கள், என்னுடைய அழகை ரசிக்கிறதை விட உங்களுக்கு புல்லு மேயறதும் தாய்ப்பசுவிடம் போய் பால் பருகுவதும் இதுதான் முக்கியமா போச்சா, என்னுடைய அழகை வந்து நீங்கள் ரசிக்க வேண்டும்னு கோலை காட்டி மறித்து தடுத்து நிறுத்தி கன்றுக்குட்டிகளை கூப்பிடுறானா. அதான் பாட்டின் அடுத்த அடி பாருங்கள், மழைக்கன்று இனங்கள் மறித்து திரிவான்.
அப்ப அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கும் ஆர்ப்ப மழக்கன்றினங்கள் மறித்து. மழை என்றால் இளமையான அர்த்தம். மழை கன்றுனா இளமையான கன்றுக்குட்டின்னு அர்த்தம். கன்றுனாலே இளமையான பசுமாடுன்னு தான் அர்த்தம். அதுலயும் மழை கன்றுன்னு சொல்லிட்டா இளம் கன்றுன்னு சொல்லியாச்சுன்னா அது என்ன டபுள் சூப்பர்லேட்டிவ் மாதிரி. Shakespeare the most unkindest cut off ஆல்னு சொன்னார் பாருங்க. அது போல இளம் கன்றுன்னு சொல்லியாச்சுன்னா ரொம்ப ரொம்ப இளமையாக இருக்கக்கூடிய, வெரி வெரி யங்குன்னு அர்த்தம். அப்ப ரொம்ப இளமையாக இருக்கக்கூடிய மழைக்கன்று இனங்கள், இனம்னா கூட்டம்னு அர்த்தம். மழைக்கன்று இனங்கள், மிகுந்த இளமை மிக்கதான ரொம்ப சின்ன கண்ணுக்குட்டிகள். அப்படிப்பட்ட கண்ணுக்குட்டி கூட்டங்களை எல்லாம் மறித்து திரிவான். மறித்தபடி இப்படி ஓடி திரிந்து கொண்டிருக்கிறான். அந்த கன்றுக்குட்டிகள் எல்லாம் தடுத்து நிறுத்தி, நீங்கள்லாம் என் அழகை ரசிக்க வேண்டாமா, வந்து பாருங்க, புல்லை மேய்ந்ததோ தாய்ப்பசுவின் பாலை பருகியதோ அதெல்லாம் போரும், முதல்ல என்னுடைய அழகை வந்து ரசித்து பாருங்கள்னு மழை கன்றினங்கள் இளம் கன்று கூட்டங்களை எல்லாம் மறித்து திரிவான். இப்படி மறித்து மறித்து அதையெல்லாம் கூப்பிட்டு திரிந்து கொண்டிருக்கிறானே கண்ணன். இப்ப பெரியாழ்வார் யசோதை கூப்பிடுறா, வாங்கோ, அப்படியே அவனுடைய குழல் கற்றை அவனுடைய கேசபாசத்துக்கு பல்லாண்டு பாடுவோம்னா. எதுக்கு இப்ப கேசபாசத்துக்கு பல்லாண்டுனா, குழல்கள் இருந்தவா காணீரே, அவன் குழல் இருக்கிற விதத்தை பாருங்கள்னா. ஏன்னா கண்ணனுக்கு யசோதை இப்பவே நன்னா அவன் கேசத்தெல்லாம் படிய வாரி விட்டு அழகா ஒரு சின்ன கொண்டை போட்டு எல்லாம் நன்னா பண்ணியிருக்கா. ஆனா இவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த கன்றுக்குட்டி பின்னாடி துள்ளி துள்ளி ஓடுறேங்கிற பேர் வழியில ஓடி அப்படியே அவன் தலை முழுக்க புழுதி எல்லாம் படிந்து அந்த கூந்தல் எல்லாம் கலைந்து அப்படியே நாலா புறமும் அவனுடைய கேச பாசங்கள் எல்லாம் பல விதத்துல அப்படி சிதறி இருக்கு. ஆனா அப்படி இருந்தாலும் அழகா இருக்கே, அதுக்கு தான் பல்லாண்டு பாடணும். ஆஹா, யாராவது பார்த்துட்டு பாடுறா இந்த கிருஷ்ணனுக்கு எல்லாருக்கும் தலை வாரினாதான் நல்லா இருக்கும், கிருஷ்ணனுக்கு தலை கலைஞ்சிருந்தாலும் அழகா இருக்கே அப்படின்னு யாராவது திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றது? அதனால குழல்கள் இருந்தவா காணீரே. இது அப்படியே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பாருங்க. நெறித்த குழல்களை நீங்க முன்னோடி என்கிறபடியே அதிர ஓடுகையாலேயே அசைந்து நீங்கி செல்லும் திருக்குழலின் அழகு இருக்கிறபடியை காணுங்கோள். எல்லாருக்கும் நன்னா படிய வாரிண்டாதான் கூந்தல் அழகா இருக்கும். தலைவிரி கோலமா இருந்தாலோ அல்லது ச தலை சரியா இல்லாம கலைஞ்சிருந்தாலோ, ஏன் நம்ம வீடியோ எல்லாம் எடுக்கும்போது கூட கேமராமேன் இருந்தாருன்னா சார் கொஞ்சம் தலை கலைஞ்சிருக்கு சார் சரி பண்ணிக்கோங்க பார். ஏன்னா என்ன அர்த்தம், நமக்கு நன்னா வாரிண்டாலே நன்னா இருக்காது, இன்னும் கலைஞ்சு போயிருந்தா இன்னும் சுத்தமா நன்னா இருக்காதுன்னு அர்த்தம். ஆனா அவனுக்கு எப்படி இருக்கான், நன்னா அசைந்து நீங்கி செல்லும், அதெல்லாம் அங்க இங்க ஆடி அசைஞ்சு கலைஞ்சு அது ஒரு கட்டுக்கோப்புலயே இல்லாம நீங்கி போயிருக்கு. ஆனா கலைஞ்சிருந்தாலும் திருக்குழலின் அழகு இருக்கிறபடியை காணுங்கோள். ஆனா அப்போதும் அழகா இருக்கே, வாங்கோ வாங்கோ, இந்த குழல் அழகை பார்த்து அவன் கேசபாசத்தின் அழகை பார்த்து யாரும் கண்ணு வச்சிடக்கூடாது, அதற்காக பல்லாண்டு பாடுங்கள். குவிமுலையீர் வந்து காடீரே, கண்ணன் மீது உள்ள பாசத்தாலே குவிந்த மார்பகம், அவனுக்கு பாலூட்டணுங்கிற ஆசையிலே குவிந்த மார்பகத்தோடு வந்திருக்கும் பெண்களே குவிமுலையீர் வந்து காணீரே, வந்து கண்ணனின் அழகை பார்த்து அவனுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று பெரியாழ்வார் யசோதை அழைப்பதுதான் இருபதாவது பாசுரம். அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கும் ஆர்ப்ப மழகன்று இனங்கள் மறித்து திரிவான் குழல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. அழகான தங்கத்தால் செய்யப்பட்ட கோலை கையில் ஏந்தி கொண்டு தன் அழகான கையில் அழகான கோலோடு தன்னுடைய கழல்களும் சலங்கைகளும் திருவடிகளிலே கலந்து ஒலி எழுப்பும்படியாக இளம் கன்றுக்குட்டி கூட்டங்களை மறித்து என் அழகை காணவாருங்கள்னு கூப்பிட்டு கொண்டு திரிகிறானே, அந்த கண்ணனுடைய அழகான கலைந்திருக்கும் போதும் அழகாக இருக்கக்கூடிய குழல் கற்றைகளை வந்து காணுங்கள், குவிந்த திருமார்பகம் கொண்ட பெண்களே வந்து கண்டு அவனுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Holding the beautiful golden stick in his handsome hands with his anklets tingling together, this Lord Krishna, this child is going behind calves, stopping them and making them enjoy his beautiful form. O damsels with converging breasts, please come and sing auspiciousness for the hairlocks of this handsome child என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இருபது பாசுரம் திருவடியிலேந்து திருமுடி வரை நிதானமாக குட்டிக்கண்ணனை நீங்கள் எல்லோரும் ரசித்து அனுபவித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அடியனுக்கும் நல்ல அனுபவம் கிட்டியது. இப்ப அடுத்து இருபத்தொன்னாவது நிறைவு பாசுரம். இருபது பாசுரம் கண்ணனை அனுபவிச்சோமே, அனுபவித்த நமக்கெல்லாம் என்ன பலன்? அனுபவிச்சதே பெரிய பலன். அத்தோடு என்ன பலன்? அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்குமார்ப. அழகிய பைம்பொன்னின் கோலங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்குமார்ப. மழகன்றினங்கள் மறித்து திரிவார் குழல்கள் இருந்தவா காணீரே. குவி முலையீர் வந்து காணீரே. மழகன்றினங்கள் மறித்து திரிவார் குழல்கள் இருந்தவா காணீரே. குவி முலையீர் வந்து காணீரே.